என்னோட ஃபர்ஸ்ட் ஓட்டு அவர் தான். என் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அவர் கண்டிப்பாக வரணும்.
இவர் வரணுன்ட்டு மக்கள் மத்தியில் ரொம்ப பேருக்கு ஆசை. மக்கள் மத்தியில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இவருக்கு ஆசை. ஆனால்
அவர் தோத்தாலும் ஜெயிச்சாலும் அவர் பின்னாடி நிற்கிறதுக்கு நாங்கள் தயார்.
விக்கிரவாண்டியில் விழுப்புரத்தில் அவர் மாநாடு போட்டிருந்தா அதே ஏரியாவில் மழை பெஞ்சிருக்கா, எதாவது போயிருக்காரா? விஜய் போயிருக்காரா?
அவர் எம்ஜிஆர் மாரிலாம் யாரும் வர முடியாதுங்க.
நாங்கள் எல்லாருமே தளபதியோட ரசிகர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு பெரிய ஒரு வார் இருக்கும்.
என் மனசுல நான் சொல்கிறேன், உதயநிதி தான் வருவார்.
விஜயகாந்த் விஜய் விஜயகாந்துக்கு தான் போடுவேன்.
திமுக தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையா ஏடிஎம்கே.
டிஎம்கே ஏடிஎம்கே இவங்க ரெண்டு பேருக்கும் ஓட்டு நிறையா போட்டாங்க. ரெண்டு பேருமே வேண்டாம்.
அதுக்கு முன்ன நாங்கள் கலைஞருக்கு தாம்மா போட்டிருந்தோம். இப்போ போடுறது நான்
நம்ம ரசிக்கணும்னு படம் நடிக்கிறவங்க அவங்க அப்போ நமக்காக ஏதாச்சும் செய்ய மாட்டாங்க.
யங்ஸ்டர்களுடைய ஓட்டுகள் விஜய்க்கு வரும். உதயநிதிக்கு கட்சிக்காரங்க தான் போடணும்.
போட்டி எப்படி இருக்குன்னா ரொம்ப அதிரடியாக இருக்கும்.
எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, கூட்டணி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். தனியாக நின்று ஜெயிக்கணும்னு எந்த ஒரு கட்சியானாலும் முடியாது.
அதான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எங்களோட கட்டமைப்பு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது.
என்னோட ஃபர்ஸ்ட் ஓட்டு அவர் தான். என் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அவர் கண்டிப்பாக வரணும். சினி ஃபீல்டை விட்டு மக்களுக்காக நல்லது செய்யணும்னு வராருன்னா கண்டிப்பாக அவரை நம்ம வர வைக்கணும். ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. அவர் ஒரு நடிப்பெல்லாம் போகும் அப்படின்னு ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அவரை. பட் வந்து எல்லாருக்கும் செய்யணுன்ட்டு வராரு. நம்ம மக்கள் அதை புரிஞ்சுட்டு அவரை ஓட்டு போட்டு அவரை நல்லபடியாக வர வச்சாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வருவார். எங்களை மாதிரி இளைஞர்களோட கண்டிப்பாக ஓட்டு எல்லாருக்குமே அவருக்கு தான் இருக்கும். எப்படின்னா மைண்ட் செட் தான், நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும். இவ்வளோ நாள் இவங்க இருந்து என்ன செஞ்சாங்க, ஒருத்தர் கண்டிப்பாக வாய்ப்பு கொடுக்கணும்ல. புதுசாக வர்ற ஒரு தலைமுறைக்கு கண்டிப்பாக நம்ம வாய்ப்பு கொடுக்கறது நல்லது. கொடுத்து பார்க்கலாம். கொடுத்து பார்த்தா தானே தெரியும் அவர் என்ன செய்கிறாருன்ட்டு. கண்டிப்பாக கொடுங்க. கண்டிப்பாக அவர் வந்தாருன்னா ஏன்னா ஒரு மாற்றம் கிடைக்கும். இது வரைக்கும் என்ன நடந்தது, இனி என்ன நடக்குது, இனி இல்லாத மாற்றம் அவர் உருவாக்கலாம்ல. இவர் அரசியலில் வந்ததால தான் நான் அரசியலே இன்ட்ரெஸ்டாக பார்க்குறேன்.
நடிகராக இருந்து அரசியலில் மாறிக்கிறாரு. அவருக்கு கெலிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவர் வரணுன்ட்டு மக்கள் மத்தியில் ரொம்ப பேருக்கு ஆசை. மக்கள் மத்தியில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இவருக்கு ஆசை. ஆனால் ஒரு என்னை பொறுத்தளவுக்கு அது இருக்காது, நடக்காது. நான் இந்த கட்சின்னு நான் பேச வரல, உண்மையை தான் சொல்கிறேன்.
டிஎம்கே ஏடிஎம்கே இவங்க ரெண்டு பேருக்கும் ஓட்டு நிறைய போட்டாங்க. நிறையாவும் இவங்க ஆண்டாங்க. இவனுக்கு செய்ய தான் செய்வான், எவனும் செய்ய மாட்டான். புதுசா நியூவா ஒருத்தர் விஜயகாந்த்னு வந்தாரு. அவரை வேணும்னே இந்த மீடியா சேனல் உங்களை மாதிரி சேனல்காரங்க ஃபுல்லாக அவரை ஒழிச்சு கட்டிட்டீங்க. மீடியாஸ் அவரை எல்லாருமே கிரிட்டிசைஸ் பண்ணி ஒழிச்சிட்டாங்க. இப்போ அவர் இல்லை. அதுக்கப்புறம் விஜய்னு ஒரு ஆக்டர் வந்திருக்காரு. மக்கள் சப்போர்ட் நிறையா இருக்கு. அவருக்கு வாக்களிப்போம். அவர் வருவாரா இல்லையான்னு பார்ப்போம். செய்கிறாரா இல்லையான்னு பார்க்கலாம். செஞ்சாருன்னா ஓகே, இல்லைன்னா மறுபடியும் அவர் தூக்கி போட்டு வேற ஆளை தேர்ந்தெடுப்போம். அதுக்குள்ளேயே விஜய் பற்றி விமர்சனம் பண்ணக்கூடாது.
விக்கிரவாண்டியில் விழுப்புரத்தில் அவர் மாநாடு போட்டிருந்தா அதே ஏரியாவில் மழை பெஞ்சிருக்கு, எதாவது போயிருக்காரா? விஜய் போயிருக்காரா? எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு, இப்போ எவ்வளோ தண்ணி போயிருக்கோம், போயிருக்காரா? யாருமே போகல. இன்னும் எதுவுமே எடுத்து நடத்தலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருபத்தி ஆறுனா நாங்கள் மக்கள் வந்து ஏமாறுறாங்க. இதை ஒன்று
தாத்தா கலைஞர் தாத்தா காலத்துலேருந்து இவங்க வருவாங்க. இடையில அண்ணன் வந்தார் விஜய் அண்ணன். எதுக்கு ஓட்டு போடுவேன்னு கேட்டாலே பிச்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஃபஸ்ட்டு அம்மா, அதுக்கப்புறம் தாத்தா கலைஞர். இதுவில் அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கேப்டனுக்கு தான் நான் போட்டிருந்தேன். என்னுடைய இதுவில் வந்து நான் கேப்டனுக்கு தான். இப்போ யாருக்குன்னு போடணும்னு பார்த்தாலே புரியல. என் பையன் ஒரு பக்கம் எகுறாரு, விஜய்க்கு தான் போட்டாகணும். விஜயகாந்த் விஜய் விஜயகாந்துக்கு தான் போடுவேன். கருத்து தெரிஞ்சதுலேருந்து எனக்கு விஜயகாந்த் தான் பிடிக்கும்.
அதுக்கு முன்ன நாங்கள் கலைஞருக்கு தாம்மா போட்டிருந்தோம். இப்போ போடுறது நான் விஜய்க்கு தாம்மா போடுவேன். படம் நடிக்கிறதுலேருந்து அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது படத்தை நான் விரும்பி பார்ப்பேன். இன்றைக்கி அரசியலில் வருதுனாக்கா அது சந்தோஷமான வார்த்தையாக இருக்குது எனக்கு. அவர் வந்தாரும் மக்களுக்கு நல்லது செய்வார் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணங்குது. ஆனால் கண்டிப்பாக வருவார்.
உதயநிதி வந்து சின்ன வயசுலேருந்தே வராரு. தாத்தா அப்பா இருக்கிறாங்க. அந்த மக்கள் பணி என்ன செஞ்சுட்டே இருக்கிறாங்க. திருவண்ணாமலைக்கு இது கூட போனாங்க. அவர் வந்து சொன்னாங்க, சென்னையிலையும் சரி திருவண்ணாமலையும் சரி கரெக்டாக அப்பயே போய் எல்லாம் அட்டன் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. விஜய் போவே இல்லை. ஒரு கட்சி ஆரம்பித்தா ஃபர்ஸ்ட் நம்ம அங்கே போய் என்ட்ரன்ஸ் போய் நின்னா தான் மக்கள் செல்வாக்கு வந்தால் தான் ஓட்டு ஓட்டு போடுவாங்க. மக்கள் செல்வாக்கு இல்லாமல் ஓட்டு போட முடியாது.
எனக்கு அவர் ஒரு ரசிகையாக அவர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவர் படம்னா ஃபஸ்ட் ஷோ பார்க்கணுன்னு ஆசைப்படுவேன். கூட்டத்தில் புரியாதுன்றதால நான் பார்க்க மாட்டேன். கத்துவாங்க அப்படின்றதால நான் பொறுமையாக நிதானமாக ஒரு ஒன் வீக் கழித்து அவர் படத்தை அவரை ரசிக்கிறதுக்காகவே பொறுமையாக போய் பார்த்தேன். அது கோட்டை ஏதோ ஒரு படம் வந்துச்சுல, அதான் என் ஹஸ்பண்ட் கூட போய் பார்த்தேன். நான் அதிகமாக சினிமா போக மாட்டேன். அவருக்காக அவர் படம்னா ரொம்ப எனக்கு பிடிக்கும். இப்போ சின்ன வயசுலேருந்து அவரோட ரசிகை நான். சூப்பராக இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அவர் நல்லாவே நடிக்கலனாலுமே எனக்கு பிடிக்கும். ரசிக்க அவரை மட்டும் ரசிப்பேன். கேரக்டர் அதெல்லாம் விட அவரை ரசிக்கிறதுக்காக, அவர் ஆக்டிங் பிடிக்கணுன்றதுக்காகவே நான் போய் அவருக்காகவே பார்ப்பேன். கண்டிப்பாக அவர் எலெக்ஷன் வந்தாருன்னா கண்டிப்பாக என்னுடைய ஃபஸ்ட் ஓட்டு அவருக்கு தான். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் வந்து தளபதி சொல்லியிருக்காரு இந்த மாதிரின்ட்டு. நாங்கள்லாம் தளபதி கட்சியில் தான் இருக்கிறோம். அது இல்லாமல் நாங்கள் இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கோம். எல்லாருமே நிறைய அகேன்ஸ்டாக இருக்குது. நாங்கள் எல்லாருமே தளபதியோட ரசிகர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு பெரிய ஒரு வார் இருக்கும்.
அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் வெல்வார் நிச்சயமாக. விஜய்க்கு வந்து ரசிகர் பட்டாளம் அதிகம் இருக்கும். யங்ஸ்டருடைய ஓட்டுகள் அதிகம் விஜய்க்கு வரும். உதயநிதிக்கு கட்சிக்காரங்க தான் போடணும். அவருக்கு ஒன்றும் அவ்வளோ ரசிகர்லாம் யாரும் இல்லை. கட்சிக்காரங்க போட்டால் போடுவாங்க. பாரம்பரியமான கட்சிக்காரங்க திமுகவில் இருக்கவங்க போடுவாங்க. இவருக்கு வந்து புதுசாக வர ஓட்டு போடுற பையங்கள்லேருந்து பொண்ணுங்கள்லேருந்து எல்லாம் போடுவாங்க. இப்போ இருக்க சூழ்நிலைகளில் கணிக்க முடியல, எல்லாமே டப்பாக இருக்குது. கூட்டணி யார் யார் எப்படி செட் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து அமையும்.
நான் ஓப்பனாக சொல்கிறேன், விஜயகாந்த் அரசியல் பண்ணார். ஆனால் கூட இருக்கிற எம்பிங்களாம் எங்கே போனாங்க? விஜய் நிற்கிறாரு, ஓகே. வர எம்பி ஆளுங்களாம் கூட நின்று செயல் பண்ணுவாங்களா? அவங்க எங்கே போவாங்க? காசு வாங்கிட்டு போயிடுவாங்க, நாளைக்கு கூட போயிடுவாங்க. இப்போ யாருமே நம்ப முடியல அரசியல வந்து. திமுக தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஸ்டாலின் அவர்களும் நல்லா பண்ணுவார், அதுதான் எனக்கு தெரியும். உதயநிதி ஸ்டாலின் அதோட பண்ணுவார், அதுதான் எனக்கு தெரியும். மீதி எல்லாமே சொல்லுவாங்க, பேச்சில் எல்லாமே இருக்கும், ஆனால் செயலில் எதுவும் செய்ய மாட்டாங்க.
அவர் வந்து அரசியல்வாதியில் வந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். எங்களை பொறுத்தளவு வாய்ப்பு தான் கொடுத்து பார்க்கலாமே, என்ன ஆக போகுது. அவருக்கும் ஆசை இருக்குது, நமக்கும் என்ன வரணும் அப்படின்ற ஆசை. நடிகரில் ஒருத்தர் வந்தால் சந்தோஷம் தானே, வரட்டும். நம்ம ஆளுங்க அவங்க, நம்ம ரசிக்கணும்னு படம் நடிக்கிறவங்க அவங்க. அப்போ நமக்காக ஏதாச்சும் செய்ய மாட்டாங்களா? செய்வாங்க. இப்போ நான் சம்பாதிக்கணும், நான் சொத்து பத்தெல்லாம் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு இவர் நினைச்சாருன்னா இவர் வந்து அரசியல்வாதியில் வந்தே இருக்க மாட்டார். நாட்டுக்கு ஏதாச்சும் செய்யணும், அவர் மனசுல ஏதாச்சும் ஒன்று தோன்றிருக்கும், அதனால இவர் வந்து அரசியல்வாதியில் வரணும்னு நினச்சிருக்காரு. வரட்டும், அவரை நம்பி இது ரசிகருங்க இருக்காங்க, அவங்களும் இதை வச்சு ஏதாச்சும் நல்லது செய்வாங்கல்ல மக்களுக்கு. நம்ம தலைவர் வரப்போறாரு, நம்ம செய்யணும் மக்களுங்களுக்குன்னு ஒரு ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்கும். அவர் வரட்டும், நல்லது செய்வாருன்னு நாங்கள் நம்புகிறோம்.
இப்போ இவர் தான் ஆரம்பிச்சுறாரு. ஜெ வந்த உடனே ஜெயிக்க முடியாது. கொஞ்சம் க- கஷ்டப்பட்டு முன்னாடி வந்து மக்களுக்கு முன்னாடி வந்து செஞ்சால் தான் ஜெயிக்க முடியும். நீங்கள் பணிவர் அந்த அவங்க கூப்பிடுற இடத்துல போய் நம்ம நூறு பேர் வாங்க முடியாது. அவர் ஸ்ட்ரைட்டாக களத்துக்கே போய் போனால் தான் ப்ராப்ளம் பார்த்து இது பண்ணி சால்வ் பண்ண முடியும். நம்மளை அப்போ தான் வருவாங்க. சரி இப்பயே செய்கிறாரா ஜெயிச்சா செய்வாங்கன்ட்டு ஒரு அர்த்தத்தோட ச- இது பண்ணுவாங்க. இது போய் அங்கே எல்லாத்தையும் அங்கேயே போய் எல்லாம் பண்ணிட்டாரு. உடனே பண்ணுறாங்களா இல்லையா, ஸ்ட்ரைட்டாக வந்து உடனே களத்தில் இறங்குனாங்கல்ல, அது மாதிரி இறங்குனா தான் இது ஜெயிக்கிறதுக்கு இதாக இருக்கும். கொஞ்சம் மக்கள் மத்தியிலையும் கொஞ்சம் பேர் வரும்.
அவர் எம்ஜிஆர் மாரிலாம் யாரும் வர முடியாதுங்க. ஜெயலலிதா அவங்களெல்லாம் மாதிரி இவர் தலைவர் கலைஞர் இவங்கள மாரிலாம் வந்துட முடியாதுங்க. அவர் இப்போ வந்துக்கிறாரு. அவரோட முதல் முதல் ஆரம்பம். ஆனால் வெற்றி படக்கம் ஒண்டி மு முழிக்க முழிக்க மக்கள் மனசில் எல்லாம் பேசி நிற்கிறாங்க, இவர் தான் வரணும் இவர் தான் வரணும்னு சொல்கிறாங்க. ஆனால் என் மனசில் நான் சொல்கிறேன், உதயநிதி தான் வருவார்.
ஆதி காலத்துலேருந்தே இருக்கிறாங்க பார்த்தீங்களா, ஐம்பது ஐம்பது வருஷமா டிஎம்கே இருக்கட்டும் ஏடிஎம்கே இருக்கட்டும் எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, என்ன நீடிச்சு நல்லபடியாக செஞ்சாங்கன்னா போதும். விஜய் வந்துக்கிறாரு, அவர் என்ன செய்வார்னு அவரும் பார்க்கணும் இல்லை. இளமைக்கு தான் அவருக்கு பவர் உண்டு, முதி இளமைக்கு தான். முதியோருக்கு வந்து அவங்க எந்தெந்த கட்சியில் என்னென்ன இருக்கிறாங்களோ அந்தந்த கட்சி பிரகாரம் தான் போடுவாங்க. இல்லை நான் டிஎம்கே இருக்கிறேன், நீங்கள் ஏடிஎம்கே இருக்கிறீங்க, அவர் காங்கிரஸில் இருக்கிறாரு. அதே போல் விஜய் கட்சியில் ரசிகர்கள் இருக்கிறாங்க, அவங்க யாருக்கு போடுவாங்களோ அவங்க தான் டிசைட் பண்ணணும். இப்போ இருக்கிறது வந்து எல்லா கூட்டணியில் இருக்கிறதுனால இப்போ வந்து எந்த ஆட்சி என்ன பிடிக்கும்னு சொல்ல முடியாது. எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, கூட்டணி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். கூட்டணி நான் தனியாக நின்று ஜெயிக்கணும்னு எந்த ஒரு கட்சியானாலும் முடியாது.
ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்காங்க, ஓகேங்களா? ஒன்று ஓபிஎஸ், ஒன்று இபிஎஸ். இவங்க ரெண்டு பேருமே பதவிக்கு சண்டை போடுறாங்க. அதில் இபிஎஸ் பக்கம் சப்போர்ட் இருக்குன்னா இபிஎஸ் வந்து மெஜாரிட்டின்னு மக்களுக்கு வந்து கிடையாது. அதுவே ஒரு அஞ்சா பிரிஞ்சு இருக்கு. சசிகலா டீம் ஒன்று இருக்கு, ஓபிஎஸ் டீம் ஒன்று இருக்கு, தினகரன் டீம் ஒன்று இருக்கு. இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா சேரும். இங்கே பஞ்சாயத்து என்னன்னா, நாங்கள் ஓட்டு போட்டு எங்களுக்கு நல்லது செய்யணும் தான் பார்க்குறோம். நீங்கள்லாம் உங்களை ஒன்று சேர்க்கறதுக்கு நாங்கள் வரல. ஓட்டு போடுறோமா எங்களுக்கு நல்லது நடக்குதா? ஓபிஎஸ் ஓபிஎஸ் அடிச்சுட்டா எங்களுக்கு என்ன இருக்குது? எங்களுக்கு தேவை நல்ல ஆட்சி கொடுக்கணும். ரெண்டு பேருமே வேண்டாம். புதுசாக ஒரு ஆள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வாக்களிப்பும் தப்பு இல்லை.
அதுக்கு முன்ன நான் எம்ஜிஆருக்கே தான் போட்டிருந்தேம்மா. எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, விஜய் மாரி பிடிக்கும். காலமான பிற்பாடு நான் கலைஞருக்கு தான் போட்டேம்மா. கலைஞர் வந்து எனக்கு ஒரு கிணறு இலவசமாக வெட்டி விட்டார். ஒரு மோட்டர் சர்வீஸ் கொண்டாந்து வீட்டில் இறக்கி எங்களை புழைக்கிறதுக்கு ஒரு கிணறு வெட்டி புழைக்க விட்டார். அதனால் அவருக்கு நான் போட்டிருந்தோம்மா. அதை போல் வந்து அவங்களுக்கு நான் அதை மாற்றவே இல்லை. இப்போ வந்து நாங்கள் ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போட்டோம். இப்போ தான் நாங்கள் மாற்றி போட போகிறோம், விஜய்க்கு போட போகிறோம். நான் என் பேரம்மா நான் போடுவேன்.
உதயநிதிக்கு தான் ஓட்டு அதிகமாக விழும். எதிர்கட்சி வளமானது இவங்க தான். ரெண்டே கட்சி, அந்த அம்மா இல்லை, இவங்க இருக்கிறாங்க. இப்போதான் இவர் வளர்ந்து வராரு, முதல்ல ஆரம்பிக்கிறாரு. அதனால எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். இப்போ என்ன கூட எதையோ ஒன்று கூட சொல்லி கூட ஒரு தடை செய்யலாம் ஆளும் கட்சி. அதனால அவங்க தான் வருவாங்க. மீண்டும் இவங்க வந்து மக்களுக்கு நல்லதை செஞ்சால் அவங்க வரவேற்பு. நான் திமுக வட்ட செயலாளர், பொதுவான ஒரு வார்த்தையை தான் நான் சொல்கிறேன். ஆட்சியில் இருக்கிறதுனால நான் வந்து எதையுமே நான் குற்றம் சொல்லலை. நடைமுறைக்கு நல்லது செய்யணும் எல்லாமே நம்ம ஜனத்துங்களுக்கு.
பேசிக்கினே இருந்தால் எப்படி செய்யணும்ல, செய்கையில் காட்டணும்ல. சீமான் இருந்தா அண்ணா கூட சரி, பேசிக்கினே இருந்தால் எப்படி? விஜய் அண்ணா எடுத்துக்கங்க, மழை வந்தது அப்பயே எங்கள் விஜயகாந்த் வந்து அப்பயே சினிமா இதுலேயே நடிக்கிறப்பயே சோறு போட்டு தான் வெளியில் அனுப்புவாராம். அப்படிப்பட்ட ஒரு கடவுளுக்கே பிடிச்சிச்சி எடுத்துக்கிட்டாரு. அந்த ஸ்டெப்பில் வந்து விஜய் விஜய் அண்ணா வந்திருக்காரு. கண்டிப்பாக எங்களுடைய ஓட்டு விஜய் அண்ணாக்கு தான்.
எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய சம்பளம், எதில் இருந்த ஆள், இது வருதுன்னா அது ஒரு உள்நோக்கம் இருக்கும் அதில். அப்படி நம்ம ஜெயிக்கலாம், அந்த மக்களுக்கு நம்ம நல்லது செய்யணும். நான் உண்மையை சொல்கிறேம்மா, எங்கள் புள்ள வந்து இந்த ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கிறாங்க பாரு, அதுக்கு மூணு ஈடு நின்றுச்சு. வானல் சின்னம், உருளை சின்னம். என் புள்ளம்மா அந்த சின்ன ஒரு எலெக்ஷன் நின்று தோற்று போய் மனசு நொந்து வேதனைப்பட்ட புள்ள தற்கொலை வைக்கும் போச்சு என் புள்ள. இவ்வளோ பெரிய தமிழ்நாட்டை ஒரு ஆளை போகுதுன்னா கஷ்டந்தாம்மா. யார் மனசு யாரும் புரிஞ்சிக்க முடியாதும்மா. அந்த சின்ன ஒரு வேலைக்கு அந்த ஊரில் அப்படி மாற்றிட்டாங்க. ஒரு கிராமம் மூக்குத்தி எடுத்து கொடுத்தாங்க, அதையும் மாற்றிட்டாங்க பணத்துக்காகம்மா. அது போல் இங்கே என்ன செய்கிறாங்கன்னு நம்ம கண்டோம்மா. யார் மனுஷனுக்கு கருத்தையும் யாரையும் நம்ப முடியாது. ஆனால் நிச்சயமாக விஜய் வருவாப்புல. அவர் தோத்தாலும் ஜெயித்தாலும் அவர் பின்னாடி நிற்கிறதுக்கு நாங்கள் தயார். எனக்கு ரெண்டு பிள்ளைக்குதுமா, என் புள்ளியிலே விட்டு நான் ஓட்டு கேட்க வைப்பேன். இது நிச்சயமா, இது சத்தியம். ஜெயிப்பார் கண்டிப்பாக. அவர் தோத்தாலும் ஜெயித்தாலும் அவர் பின்னாடி தான் நாங்கள் இருப்போம். ஆமாம், அதில் எடைய மாட்டோம் நாங்கள் கடைசி வரைக்குமே.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையா ஏடிஎம்கே தான். எங்கள் அப்பா டிஎம்கே, நான், எங்கள் அண்ணன், என் தம்பி, எங்கள் அக்கா அக்காவா ஏடிஎம்கே தான். நாங்கள் யாருக்கும் ஓட்டு போட பத்தாயிரரூபா இருபதாயிரரூபா கொடுத்தா கூட நான் போட மாட்டேன். எம்ஜிஆரை வச்சு தான் எனக்கு அது பிடிக்கும். ஜெயலலிதா அம்மா ரொம்ப பிடிக்கும். அவங்க பண்ண இதுவெல்லாம் சரியான ப்ளஸ் பாயிண்ட்டு. அந்த ப்ளஸ் பாயிண்ட்டை யாருமே சரி பண்ண.
ஒரு ஐம்பது வருஷமாக அதிமுக திம் திமுக ரெண்டு பேருமே இருக்காங்க. இதில் வந்து இவங்க கூட கொஞ்சம் மோதுறது ஒரு டஃப் தான். ஏன்னா நாங்கள் வந்து ஃபுல்லாக நற்பணி இயக்கத்தில் இருந்தோம், இருந்து நிறைய பொது சேவைலாம் செஞ்சு நிறைய தொண்டாட்டிட்டு வந்தோம். இப்போ வந்து அரசியல் வந்துருக்குதுன்னா நிறைய கற்றுக்குறோம். எங்களை கேட்டிங்கன்னா நாங்கள் எல்லாத்துலேயும் இடம் பெறும் தான் சொல்லுவோம். அதான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எங்களோட கட்டமைப்பு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் வந்து நம்ம இறங்கி எல்லாருமே வந்து வார்டு வைஸில் எல்லாமே பூத் வைஸ் எல்லாமே இறங்கி ஒர்க் பண்ணுறோம். நாங்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க. கிளையிலேயும் வந்து பார்த்தோன்னா ஒரு பன்னெண்டு கிளை செயலாளர் அந்த மாதிரி எல்லாம் இறங்கி செய்கிறோம். அதனால எங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குன்ற ஒரு பட்சத்தை தான் நான் சொல்ல முடியும். கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. நீங்கள் பா நீங்கள் பார்க்குறீங்களா எங்களோட மற்ற கட்சியினோட எதிர்ப்பு எப்படி இருக்குன்னு தெரியல உங்களுக்கு? அதை வச்சு நம்ம கொஞ்சம் கணிச்சிடலாம்.
வந்து எனக்கு விஜயகாந்த் தான் பிடிக்கும். அவர் நம் நாட்டில் நாட்டிலே இல்லாதவர், அவரையே நம்ம இதில் சொன்னோம். விஜயகாந்தை சேர்த்துக்கலாம், விஜயை சேர்த்துக்கலாம், ஏன் நம்ம கருணாநிதி அண்ணாவை கூட சேர்த்துக்கலாம். இவங்களாம் வந்து நம்ம நாட்டுக்காரங்க. இவங்களாம் யார்? க ரஜினிலாம் நம்ம நாட்டுக்காரங்க இல்லைல்ல.
அவருக்கு சப்போர்ட்டு இருக்குது இல்லைன்னா அது நான் சொல்ல முடியாதேப்பா, அந்த தமிழ்நாடு தான் சொல்லணும். அவங்களும் நல்ல புள்ள தான், அவரும் நல்லது தான் ஜெயிச்சார். நாட்டில் வந்து நல்லது கெடுத்து குத்து கொலை சண்டை சாடி வெட்டுறது வெய் அதெல்லாம் அவங்கள செய்ய சொல்கிறாங்க. அரசியலில் வந்தவங்கள செய்ய சொல்கிறாங்க இல்லையா? மனுஷர் நம்மளாட்டம் இருக்கிறவங்க பண்ணி அவர் மேலே கொத்தத்தை போடுறாங்க, அவர் மேலே தப்பை போடுறாங்க. இவர் தான் வந்தார் இந்த அரசியலுக்கு, இதனால தான் இப்படி நடக்குது போகுது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தப்பு அம்மா.
அரசியலை ஒழுங்காக பண்ணால் எந்த இடத்துலையும் போனாலும் அழகாக பண்ணலாம். எம்ஜிஆர் இருந்தார், ஜெயலலிதா இருந்தார், ஓ பன்னீர்செல்வம் இருந்தார், எடப்பாடி பழனிசாமி வந்தார். ஆனால் ஜெயலலிதா பண்ண ஆட்சி சூப்பராச்சு, எம்ஜிஆர் பண்ண ஆட்சி அதே போல் சூப்பராச்சு. கலைஞர் ஆட்சி எனக்கு பிடிக்காது. என் வயசு நாற்பத்தெட்டு வயசு, ஓகேங்களா? அவர் வந்து செய்ய மாட்டார், இவர் செய்வார்.
போட்டி எப்படி இருக்குன்னா ரொம்ப அதிரடியாக இருக்கும். பரம்பரை பரம்பரையாக அவங்க தான் வரணுன்றது வந்து சட்டம்லாம் கிடையாது. புதுசாக ஒருத்தவங்களை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு இளைஞர் வந்து தளபதி நிற்கணும். இப்போ இளைஞர் ரசிகர்கள் வந்து இளைய தளபதிக்கு வந்து அதிகமாக இருக்குது.
எம்ஜிஆர் சொன்னல, பதிமூணு வருஷம் ஆட்சி செஞ்சார். உட்காஞ்சத்துல எந்த இது ஆட்சியில் யாருமே வரல. அதுக்கப்புறம் ஆறு வருஷம் ஜெயலலிதா அம்மா வந்தாங்க. அதனால் இவர் அரசியல் பண்ணுறது தப்பு கிடையாது, நல்லது செய்வாரா, இதுதான் பேச்சு.
பையன் வந்து விஜய் ரசிகர். பத்து வயசுக்கு முன்னாடி என் பையனை வந்து பத்தாவது படிச்சிருந்தான். அப்போ படிக்கும் போது என்ன பண்ணா, பையன் எப்பா ஏமா விஜய்ப்பா சோறு போட போறாருனாப்பா, உன்னை பற்றி திட்டினா தெரியும், எங்கள் தலைவர் விஜய் பற்றி திட்டாதப்பா அப்படின்னா. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜய் ரசிகராகிறான். நல்லா இது வரும், வரணும். விஜய் ரசிகர் வந்தால் தான் ஒரு இது மாற்றங்கள் வரும். ஒரு கடையில் வந்து ஒரு ஓனர் இருந்தால், ஒரு எதிர்ப்பு இருந்தால் தான் அந்த போட்டி போட்டி வியாபாரம் பண்ண முடியும். அதேமாதிரி வியாபாரமும் சரி, கட்சியும் சரி, ஆட்சியும் சரி வரணும். அண்ணா திமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், யாராக தான் இருக்கட்டும், மற்ற குறை சொல்லுவாங்க தான் சார். நானே ஒரு ஓனர் இருந்தால் என்ன பூச்சான்னு சொல்லுவாங்க, திட்டுவாங்க தான். அதெல்லாம் வந்து நம்ம ஜெயிச்சு வரணும். பிடிக்கும் விஜய் பிடிக்கும், விஜயகாந்த் பிடிக்கும். விஜய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் விஜயகாந்த் ரசிக்கிறாங்க. விஜய் ரசிகர்னா அவர் ஃபஸ்ட்டு டீரா இருந்தார், விஜயகாந்த் ரசிகராக இருந்தோம். அவரும் நம்ம ரொம்ப பிடிக்கும். இப்போ நாங்கள் ஒரு காலத்தில் அப்போ டிஎம்காக பாடுபட்டுல, அடுத்தது விஜய் வராரு, வரணும். விஜயகாந்த் எங்கள் தலைவர் கொண்டா கூட தான் விஜய் வந்தார். விஜய் வந்து எனக்கு வரணும், வந்தால் தான் அந்த ஒரு இது நல்லாயிருக்கும். எதிர்ப்பு வந்து கொஞ்சம் முன்னையும் முன்னையும் கொஞ்சம் இருக்குது. எதிர்ப்பு அதாவது புதுசாக வருங்க இளைஞர்கள் கொஞ்சம் இருப்பாங்க, சுசுப்பாக ஓடுவாங்க ஓடுவாங்க. நான் ஓட முடியுமா? நான் இருபது நிமிஷம் நான் ஓடினேன், அந்த இப்போ ஓடினேன் ஓடியாந்தேன் அதை பார்த்தேன் அப்படிங்கும்போது சுலோவாக வந்து அப்புறம் வந்து பிற்பாடு வருவார். வரணும், வந்தால் தான் ஒரு ஈக்குவலாக வருவாங்க, நம்பிக்கை இருக்குது.